வணக்கம். இன்னைக்கு 22 டிசம்பர் 2024 இருக்கிறோம். ரெண்டாவது வாரம். சீரிஸ் பேர் வந்து my portfolio versus mutual fund. இதில் நம்ம மை போர்ட்ஃபோலியோவில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்டாக்ஸ், இண்டீஸ், ப்ரீஷியஸ் மெட்டல்னு நம்ம வந்து பணத்தை வந்து பிரித்து வச்சுக்கிறோம். இதில் ஃபண்ட்ஸில் பார்த்தோம்னா நம்ம டாப் ஃபண்ட்ஸ் ஆகிய 3 ஃபண்டை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து இதுக்கும் பெட்டராக கூட இருக்கலாம். ஆனால் நான் சூஸ் பண்ணியிருக்கிறது இது Motilal Oswal mid cap fund. கடந்த வருஷம் 60.13% கொடுத்துருக்குது. இது ஒரு லார்ஜ் கேப்பு, இது மிட் கேப்பு, அதுக்கப்புறம் இது வந்து ஸ்மால் கேப்பு. அது வந்து 51%. அப்படின்னா ஒரு 2 வருஷத்தில் உங்களோட பணம் வந்து டபுள் ஆயிரும் இதே ஸ்பீடில் போச்சு அப்படின்னா. அதை தான் அது வந்து டேட்டா சொல்லுது. அப்புறம் HDFC top 100 fund அப்படிங்கிறது லார்ஜ் கேப்பு, அது 15.19% தான் இருக்குது. இதோட பெட்டராக பண்ணக்கூடிய ஃபண்ட்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் லார்ஜ் கேப்பில் அது ஒரு 20 கிட்டே இருக்கும். ஆனால் அது வந்து நான் அந்த பேர்களோடலாம் வந்து ரொம்ப தெரிஞ்ச பேராக இல்லை. அதனால் இதிலே வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் HDFC. ஆனால் 20%லாம் இருக்குது லார்ஜ் கேப்லேயே. போன வருஷம் 20% லார்ஜ் கேப்பில் எடுத்த ஃபண்ட்ஸ்லாம். அதுக்கப்புறம் இந்த டேட்டா 21 டிசம்பரில் எடுத்த டேட்டா படி இதில் வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். இது ஸ்டாக்ஸில் என்ன பண்ணிக்கிறோம்னா மெஜாரிட்டி 82% அதில் தான் இருக்குது. இப்போ 13% இண்டிஸும் ப்ரீஷியஸ் மெட்டலில் ஒரு 4.7% இருக்குது. அந்தந்த அந்த தனித்தனியான உள்ள ஒவ்வொரு பிரிவிலும் எவ்வளோ வந்து லாஸாக பாஸு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஈக்விட்டி அப்படிங்கிறதுல வந்து -2.66 இருக்குது. இது இண்டிசஸில் -3.88, ப்ரீஷியஸ் மெட்டலில் -3.36. அதாவது இண்டிஸும் மெட்டலும் வந்து பொதுவாக வந்து ஒரு சேஃபான செக்ஷனாக தான் நினச்சி அதில் வந்து போடுவோம். ஆனால் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் வந்து அதிகமாக இதாக இருக்குது. ஈக்விட்டி கூட பரவாயில்லாமல் லாஸ் இதாக இருக்குது. இதே சைடில் வந்து நம்ம இது பார்க்கலாம். இதை வந்து நம்மளோட ஃபண்ட்ஸு பார்த்தோம் அப்படின்னா அதே டைமில் வாங்கினது தான் -3.85% போயிருக்குது. இதில் -4.21% போயிருக்குது, -3.48% போயிருக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே 3க்கு மேலே போயிருக்குது, 3.5 கிட்ட எல்லாம் போயிருக்குது. இதில் லார்ஜ் கேப் தான் வந்து பொதுவாக வந்து நமக்கு வந்து சேஃபான இதுன்னு சொல்லுவோம். ஆனால் அதில் பார்த்தா நம்ம அதில் தான் கொஞ்சம் அதிகமாக போயிருக்கு, -4.21. எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது -3.85 அப்படிங்கிறது வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸ். நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து -2.85. ஒரு நல்ல ஸ்டார்டிங்னு சொல்லலாம். இது வந்து கொஞ்சம் கை கொடுத்துருக்குது. ஆனால் இது வந்து நம்ம ஒரு இது வந்து இப்போவுமே வந்து முடிவு பண்ணிட முடியாது. இன்னும் பல வாரங்கள், பல மாதங்கள், பல வருஷங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறதுல தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். இது வந்து நம்ம சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறது கிடையாது. இது ஒரு போட்டி இல்லை. எதுனாலும் வந்து ஒரு முயற்சி எடுத்து பண்ணுறது வந்து ஒரு இது. அதனால் ஒரு சின்ன அமௌண்ட்டாக ஒரு கேபிட்டல், அதாவது 1 lakh அப்படிங்கிற ஒரு கேபிட்டல் நம்ம வந்து எடுத்துருக்கோம். எடுத்து அதை வந்து இது பண்ணணும். இன்னும் வந்து 68% தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டை யூட்டிலைஸ் பண்ண இருக்குது. ஒரே நாளில் வந்து நம்மளால் இது பண்ண முடியாது. இந்த ஒரு 1.5 வாரத்துக்கு மேலே வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து அலோகேட் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே இன்னும் மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை இந்த வரக்கூடிய வாரங்கள்லையும் வைப்பேன். கொஞ்சம் கேஷாக கூட நான் வச்சுருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தான் வந்து தேவைப்படுற நேரம் அதை ரீயூஸ் பண்ணிக்கிட அதை வந்து பயன்படுத்திக்கிட முடியும் மற்ற நேரத்தில் சந்தர்ப்பங்களில். அதுதான் வந்து அதுக்காக தான் இருக்குது. முழுசாக இன்னும் அந்த பணத்தை போடலை. இது நம்ம சில விதிமுறைகளை வந்து நம்ம வந்து பின்பற்றணும். அது எந்த அளவுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது. அப்புறம் சில வாங்கியிருக்கக்கூடிய லிஸ்ட்டு வந்து இதுதான். இதே இதை நீங்களும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணல. இது வந்து நான் வந்து ஒரு எவிடன்ஸ்க்காக சொல்ல காமிக்கிறேன். இதில் வந்து சில இது பார்த்தோம் அப்படின்னா 5000க்கு மேலே வாங்கி வச்சுருப்பேன் ஒரு ஸ்டாக்லேயே. அது வந்து அது ரூல்ஸ் படி நான் போட்டிருக்கக்கூடாது. 5% வந்து நான் அது கீழே வைக்கணும். ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால போட்டுருக்கிறேன். அப்புறம் இது வந்து பி செக்ஷனு. அப்புறம் இது வந்து சில்வரு, கோல்டு இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஃபண்ட்ஸோட இது இதே சம்மரி தான் வந்து அதில் சம்மரியில் ஆட் ஆகிருக்குது. அதை தான் அங்கே போட்டிருக்கிறேன். நம்ம இது வந்து எவிடன்ஸ்க்காக நான் வந்து டாக்குமெண்டேஷனுக்காக நான் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பதிவு பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு. இது வந்து அன்னைக்கு உள்ள நான் அங்கே அப்டேட் பண்ணியிருக்கிற அதே வேல்யூ வந்து இதில் இருக்கும். ஏன்னா இதுலேருந்து தான் டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து அதை புரிகிற மாதிரி வந்து பிரித்து நம்ம வந்து காமிச்சுக்கிறோம். அப்புறம் இது வந்து ஃபண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு, என்ன ஃபண்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்றும் 3.85, 4 and 3.48% மைனஸில் இருக்குது. இது நம்ம ஃபண்டு வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் போடுறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். 60% CAGR கொடுத்துருக்குது நம்ம மோத்திலால் ஆஸ்வால் மிட் கேப்பு. இது 15 வருஷம், இது 15%, இது வந்து 51%. இது வந்து கடைசி ஒரு வருஷத்தில் உள்ளது. இந்த ஸ்க்ரீன்ஷாட் நம்ம வந்து ஜீரோ புரோக்கர் படி பார்த்துக்கிறோம். நீங்கள் மற்ற புரோக்கரில் போய் பார்த்தாலும் நமக்கு வந்து அதே ரிசல்ட் தான் வந்து நமக்கு காட்டும். அதுக்கப்புறம் நம்மளோட டார்கெட் வந்து நான் 36% நான் ஒன்று வச்சுக்கிறேன். இதுவே வந்து ஒரு பெரிய அமௌண்ட் தான் நான் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா வந்து எல்லா வருஷமும் வந்து ரொம்பலாம் வந்து ரிட்டர்ன் வந்து எல்லா வருஷமும் கொடுக்காது. போன வருஷம் வந்து அந்த லெவலில் இருந்துச்சு, அதனால் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் எல்லா வருஷமும் வந்து கொடுக்காது. 20%, 25% அந்த இது போகிறதே வந்து கொஞ்சம் சங்கடமான விஷயங்கள் தான். ஆனால் அந்த க்ரோத்தில் நம்ம போனாலே வந்து நம்ம வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணுவோம். அதனால் நம்ம வந்து 36 அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுக்கிறோம். ஆனால் என்ன நம்ம என்ன வந்து இதை அச்சீவ் பண்ண போகிறோமா இல்லை என்ன நடக்க போகுது, அப்புறம் ஃபண்ட்ஸோட ரிசல்ட் வந்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த டிசம்பர் 2025 அதாவது ஜான் 2026 சொல்லலாம்.
ஒரு வருஷத்தோட முடிவில் வந்து ஃபண்டு என்னென்னலாம் பண்ணியிருக்குது, நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இருக்கு வச்சுருக்கிறோமா அமௌண்ட்டை, இல்லை கேபிட்டலை லூஸ் பண்ணிட்டோமா, இல்லை பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி ஒரு நமக்கு நம்ம மேலே ஒரு ஹோப் வர்ற மாதிரி நம்ம வந்து பண்ணுறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்தனால நம்ம அடுத்தடுத்த வாரங்கள் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.